Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு எப்போ அப்ரூவல் ஆகும் அப்படிங்கிற தகவல்களை பற்றி பார்க்கலாங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனலில் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். தமிழ்நாட்டில் இப்போ புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆன்லைன் அப்படிங்கிற ப்ரொசீஜர்ஸ்னால இருக்கிற டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அப்ளை பண்ண எல்லாருக்குமே அப்ரூவல் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிலே ஆகிட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம், ஏன் வந்து இப்படி டிலே ஆகுது அப்படிங்கிற விவரங்களை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு புதிய கார்டை விண்ணப்பிக்கும் போது அதிகாரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒப்புதல் வந்து அவங்களோட லாகின்ல வந்து ரெக்கமெண்டட் மற்றும் அப்ரூவல் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் தருவாங்க. ஒவ்வொரு தாலுக்குலேயுமே வந்து டிஎஸ்ஓ தாலுக் சப்ளை ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அவங்க அந்த தாசில்தார் லாகின்ல இருந்து அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் கார்டு வந்து அப்ரூவல் ஆகும். தமிழ்நாடு முழுவதும் புதிய ரேஷன் கார்டு கோரி லட்சக்கணக்கானோர் வந்து விண்ணப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. அவரோட விண்ணப்பங்கள் பரிசீலனை நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒரு ஸ்டாஃப் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து ஆன்லைனில் அந்த ஃபீல்டை வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறமா தாலுக் டிஎஸ்ஓ லாகின் மூலமாக இதை வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. அண்மையில் வெளியான ஒரு தகவல் படி பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாதி வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் இல்லாதனால ரிஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரம் விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையிலேயே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இது நிராகரிக்கப்படவும் இல்லை, ஒப்புதலும் அளிக்கப்படாமல் பெண்டிங்லேயே இருக்குது. சப்போஸ் அவங்களுக்கு அடிஷ்னல் டாக்குமெண்ட் தேவைப்பட்டால் கூட இப்போ ரிஜெக்ஷன் பண்ணாமலே ரிட்டன் அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கூட உங்களுக்கு ரிட்டன் அனுப்பியிருந்திருப்பாங்க. கரெக்டான டாக்குமெண்ட் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு சம் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய உண்மைத்தன்மை எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து புது ரேஷன் கார்டு வந்து அப்ரூவல் கொடுத்துடுவாங்க. இருப்பினும் இப்போ புதிய ரேஷன் கார்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து ஆன்லைனில் தான் இருக்கிறதுனால அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு டைம் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏற்கனவே அப்ளை பண்ண அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அது கேன்சல் ஆனச்சுனாலோ இல்லை அப்ரூவல் ஆனதுக்கப்புறமா தான் நீங்கள் புதுசாக ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து பண்ண முடியும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது தாமதமாகிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக வைக்காமல் இருக்கிறது தான். ஏன்னா வந்து அவங்க அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் அதிலே இருக்கும். ஆனால் அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து வெறும் ஆதார் கார்டை மட்டும் வச்சுமே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ஷன்ஸ் தான் பண்ணுவாங்க. அந்த ஆவணங்களுடைய உண்மைத்தன்மையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு தான் தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கிற வட்ட வழங்கல் அதிகாரி மூலமாக ஒரு புதிய ரேஷன் கார்டுக்கு வந்து ஒப்புதல் கொடுப்பாங்க. இப்போ இந்த புதிய ரேஷன் கார்டுகள் எல்லாமே வந்து பரிசீலனைக்கு கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத கணக்கில் எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் வந்து ஒரு சில ஏரியாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அப்ரூவல் ஆகிடுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்காகவே தனியாக ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அவங்க மூலமாக வந்து எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் அப்ளிகேஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால அதை கரெக்டாக வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அப்ரூவல் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கிறாங்க. சப்போஸ் ரொம்ப நாளாக ஒரு அப்ளிகேஷன் பெண்டிங் இருந்து ரிஜெக்ஷன் ஆகுதுன்னா மறுபடியும் அந்த கரெக்டான அப்ளிகன் வந்து ப்ரூஃப்ஸ் எல்லாம் வச்சு அப்ளை பண்ணாலும் அதற்கும் டைம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதங்கள் வரைக்குமே கூட இன்னும் கார்டு வராமல் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண ரேஷன் கார்டு வந்து ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும். அது வந்து கியூ பேசிஸில் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அவங்களது அப்ரூவல் ரிஜெக்ஷன் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் அடுத்த அப்ளிகேஷன்ஸ் வந்து எடுத்து வந்து அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு ஆறு மாதங்கள் வரைக்குமே கூட ரேஷன் கார்டு வந்து அப்ரூவல் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறனால நிறைய மக்கள் சிரமத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரைவாக இந்த ரேஷன் கார்டுகள் வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதா வந்து ஒரு அறிவிப்புலையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு நாட்களுக்குள்ள புதிய ரேஷன் கார்டுகள் இனிமேல் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கூட ஒரு ரீசெண்டான நடந்த மீட்டிங்லையும் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணி ரொம்ப நாள் பெண்டிங் இருக்குது, இல்லை அது வந்து அப்ரூவல் ஆகாமலே இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷன் நம்மளுடைய ஸ்டேட்டஸை ஆன்லைன்லேயே பார்த்துட்டு கூட உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து சீக்கிரமாக நடக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சிஎம் ஹெல்ப்லைனோட அஃபீஷியல் வெப்சைட்டில் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த ரேஷன் கார்டு அப்படிங்கிற சர்வீஸ் செலக்ட் பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்ஸ் கொடுங்க. சீக்கிரமாக உங்களுடைய கார்ட்ஸோடைய அப்ளிகேஷன் சம்மந்தமான ஆக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாக எடுத்துடுவாங்க. நீங்கள் இந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற இசேவை மையங்களில் போயிட்டு கூட அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக marriage registration certificate, marriage invitation, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருடைய ஆதார் வந்து வேணும். அந்த ஆதார் ஏற்கனவே அவங்க லிங்க் பண்ணியிருக்கிற ரேஷன் கார்டுலேருந்து ரிமூவ் பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஃபேக்டர். அதை பார்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது யார் குடும்பத் தலைவரோ அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ஆதார், அவங்க ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஆதார், நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கனெக்ஷன்ஸ் வந்து வாங்கியிருக்கிறீங்க, சிலிண்டர் வாங்கியிருக்கிறீங்கன்னா அதற்கான டிஸ்ட்ரிபியூட்டர் பாஸ்புக் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் வச்சு அப்ளை பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு கார்டு வந்து அப்ரூவல் ஆகும். இதை தவிர நீங்கள் ப்ரூஃப் இல்லாமலே அப்ளை பண்ணால் அப்ரூவல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு கார்டு அப்ரூவல் ஆகிறது டிலே ஆகிடும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரேஷன் கார்டு சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.